நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, அம்பத்தூரில் இருக்கிற பில்டிங் தான் இது. பில்டிங் ஓனர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 5 பேர். இது வந்து அப்பார்ட்மெண்ட்டு. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற 5 ஓனர்ஸுமே சேர்ந்து தான் நம்மளை இங்கே வர வச்சாங்க. அதில் முக்கியமாக சொல்ல போனாக்கா ஒருத்தர் வந்து பார்த்திங்கனாக்கா இன்சார்ஜ். அவர் பார்த்திங்கனாக்கா அவரும் ஒரு வீட்டுக்காரர் தான். அவர் பேர் வந்து செந்தில்குமார். அவர் தான் எங்களுக்கு வந்து சம்பளம் கொடுத்ததுலேருந்து இந்த வேலை சொன்னதுலேருந்து வீடியோ அண்ட் ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்பிச்சதெல்லாம் அவர் தான். அவர் தான் எங்களை அப்ரோச் பண்ணி இங்கே வர வச்சார். அதேமாதிரி அவர் வர வச்சதுக்கு விதமாக நம்ம என்ன பண்ணுறோன்னா, இது வந்து க்ளீனாக பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவருக்கு வாக்குறுதி கொடுத்தோம். அந்த அடிப்படையில் நம்ம வந்து பக்காவாக இது வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு எப்படி க்ளீன் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பாசை பிடிச்சிருந்தது. இது வந்து இந்த பாசை வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஓடோட ஓடாக வந்து அந்த பாசை வந்து ரொம்ப இறுகின தன்மையோடு அது வந்து மாறிடுச்சு. தண்ணி விட்டு நம்ம எத்தனை தடவை வந்து நம்ம ஃபோர்ஸாக நம்ம வந்து தேய்ச்சாலும் அது வந்து போகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி தண்ணி வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தேய்ச்ச பிறகு தான் போச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா செவுரும் சேர்ந்து தான் இந்த மாதிரியான பாசைகள் இருக்குது. அதே மாதிரி தரையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய பாசை வந்து அடாடியாக பிடிச்சிருந்தது. அந்த அடாடியாக பிடிச்சிருந்ததை நம்ம வந்து வெறும் பட்டி தகடுலேயே சொரணுனாவே இங்கே பாருங்கள், இவ்வளோ பாசை வந்து அந்த பட்டி தகடில் சொரணின பாசை தான் இதெல்லாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அடையடையாக பிடிச்சிருந்தது. அந்த பாசையெல்லாம் நம்ம வந்து சுரண்டி எடுத்துகிட்டு நல்லா தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து பெயிண்ட் அடித்து கொடுக்க போகிறோம். அதை வந்து நம்ம எப்படி சொரணும், எப்படி வந்து க்ளீன் பண்ணி பக்காவாக நம்ம வந்து இது எப்படி நம்ம இப்போ இந்த ப்ராசஸ் வந்து நம்ம டீல் பண்ணோம் அப்படின்றத வந்து தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்குறவங்க அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா அவங்களே வந்து இதை செஞ்சுக்கலாம். இதுதான் நான் சொல்ல வர்றது. நீங்கள் விட்டு விட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. இதில் வந்து நான் தெளிவாக டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். அந்தந்த ஏரியாவில் இருக்கிறவங்க தெளிவாக அதை அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுதான் நான் சொல்ல வர்றது. இது வந்து ஒரு பொதுநலனாக இந்த வீடியோவை நான் வெளியிடுறேன். இந்த அளவுக்கு டீட்டெயில்ஸாக வந்து யாருன்னா சொல்லுவாங்களா அப்படின்றது எனக்கு தெரியாது. இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்காக இந்த என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க அனைத்து நண்பர்களுக்காகவும் இது வந்து நான் வந்து இந்த வீடியோவை நான் பதிவிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கேரளா டைப் ஓடு. இந்த கேரளா டைப் ஓட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாசை பிடிச்சிச்சு அப்படின்னாக்கா இது வந்து ரொம்ப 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 அப்படியே ஜாம் மாதிரி நல்லா டைட்டாக ஒட்டிக்கும். அதை வந்து கம்மு மாதிரி நல்லா ஒட்டிக்கும். அதை வந்து நம்ம போக்குற விதம் வந்து பார்த்திங்கனாக்கா வெறும் தண்ணி தான், வேறு எந்த கெமிக்கல் ஐட்டமும் கிடையாது. வெறும் தண்ணி வந்து நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் அந்த அளவுக்கு நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம இப்போ இரும்பு ப்ரஷ்ஷால் போட்டு நம்ம தேய்ச்சோம் அப்படின்னாக்கா நல்லா பளபளப்பு தன்மையோட பக்காவாக வந்து நம்ம இந்த ஓடு ஃபஸ்ட்டு முதல் முறையாக அந்த பில்டிங்கில் எப்படி ஓட்டினோமோ அந்த மாதிரி பளபளப்பு தன்மையோடு வந்துடும். இதுதான் நான் சொல்ல வரேன். இதை வந்து கட்டாயமாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி சொரன்னா மட்டும்தான் பெயிண்ட் வந்து நல்லா டைட்டாக பிடிக்கும்.
நம்ம வெறுமனே வந்து அங்கங்கே விட்டு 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 நம்ம செஞ்சோம், அந்த பாசியை விட்டு விட்டு செஞ்சோம்னாக்கா அது வந்து டைட்டாக பிடிக்காது, பெயிண்ட் வந்து டைட்டாக பிடிக்காது. அதே மாதிரி பெயிண்டில் இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா அது வந்து ஒரு ரப்பர் கோட்டிங் மாதிரி இருக்கும். அந்த ரப்பர் கோட்டிங் வந்து கொஞ்சம் பிரிச்சாவே அங்கங்கே நல்லா அக்கக்கா பிரிஞ்சுன்னு வந்துடும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ப்ராசஸ்ஸு. அதே மாதிரி என்னை கூப்பிட்டு போயிட்டு இந்த வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னாக்கா கீழே கூப்பிட்டு போய் காட்டினாங்க, அந்த ரூம்ஸ் எல்லாம் காட்டினாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அங்கங்கே வந்து ஓதம் அடித்த மாதிரி ஒரு இது இருந்தது. அது வந்து நம்ம எப்படி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிமெண்ட் பால் நம்ம இந்த பில்டிங் ஃபுல்லாக கரைச்சி ஊற்றிருப்போம். இப்போ இந்த சிமெண்ட் பாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு நம்ம ஃபால்ட் அட்டன் பண்ணது வந்து வலது பக்கமாக இருக்கிற பகுதி தான் நம்ம வந்து ஃபால்ட் அட்டன் பண்ணது. இப்போ வந்து இடது பக்கம் வந்து நம்ம க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த இடது பக்கம் இதையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்ட பிறகு இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சிமெண்ட் பால் கரைச்சி ஊற்ற போகிறோம். அந்த சிமெண்ட் பால் கரைச்சி ஊற்றுறது என்ன ரேஷியோவில் நம்ம கரைச்சி ஊற்றணும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து பாசை பிடிச்சி போயிருந்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில இடத்துல மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் இந்த அளவுக்கு, அதாவது எப்படி சொல்லி தள்ளுறாரு பாருங்க. இவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெயிண்டர் பாஸ்கர். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடிப்படையிலே இவர் வந்து பெயிண்டர் தான். இவர் வேறு எந்த வேலையும் இவருக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு ஆளை தான் நான் கூப்பிட்டுட்டு வந்து செஞ்சு கொடுத்தேன் இதை. அதே மாதிரி நம்ம வந்து எந்த வேலை செஞ்சாலும் கரெக்டாக அந்த நுணுக்கமாக பக்காவாக அந்த க்ளீனாக இருக்கணும். அதை வந்து வீட்டுக்காரர் சொல்லணும், நம்மளே நம்மளை பாராட்டி சொல்லிக்கினே இருக்கக்கூடாது. நம்ம செய்கிற வேலை வந்து மற்றவங்க பார்த்து அது வந்து பரவாயில்ல அப்படின்ற மாதிரி மனசுல நினைக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த வேலையில் வந்து அந்த சுத்தம் இருக்கணும். இதுதான் வந்து விஷயம். அதே மாதிரி இந்த ஓடெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பழைய, அது வந்து இப்போ புதுசில் எப்படி போட்டாங்களோ அந்த மாதிரி இருக்குது பாருங்கள் ஓடு. புதுசில் எந்த அளவுக்கு வந்து அந்த சிகப்பு கலரில் இருந்ததோ அந்த மாதிரி இருக்கும் ஓடு. இப்போ இதெல்லாம் வந்து நிறைய தண்ணி வந்து ஈரம் இழுக்குது. அதை வந்து நாங்கள் க்ளீன் பண்ணிகிட்டே வரோம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே தண்ணி ஈரம் இழுத்துகிட்டே வருது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போடவே கூடாது பில்டிங்கில் பொறுத்த வரைக்கும். ஏன் போடக்கூடாதுனாக்கா இந்த ஈரம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும், கீழே வந்து உறிஞ்சி வச்சுக்கும். அது வந்து கீழே செவுருங்களுக்கு அந்த சீலிங்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக ஓதம் கொடுக்கும். அந்த ஓதம் கொடுக்குறத வந்து இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஓடெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்கிறது. இருந்தாலும் இந்த ஓடு போட்டுட்டீங்க, வேறு வழி கிடையாது. இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஒரு லீக்கேஜ் அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து அந்த ப்ராசஸ் தான் இப்போ நம்ம பண்ணின்னு இருக்குது.
இந்த சிமெண்ட் பால் கரைச்சி ஊற்றாததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ஓடும் வந்து முன்னுக்கு பின்னாக அப்படியே ஒரு முரணாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஓடு பள்ளமாக இருக்கும், ஒரு ஓடு மேலே தூக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இந்த ஓடு வந்து இருக்குது. அதை வந்து மேடும் பள்ளமாக இருக்குது. அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து இந்த சிமெண்ட்டு பாலை கரைச்சி ஊற்றணும் அப்படின்னாக்கா அது வந்து ஒரு சீரான ஒரு நிலை வந்து வரும். அதை வந்து இது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சிமெண்ட்டு தர மாதிரி நல்லா ப்ளைனாக இப்போ இருக்குது. இது வந்து அங்கங்கே லைட்டாக வந்து தண்ணி தேங்குற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பால் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும் அப்படின்னாக்கா நமக்கு வந்து மட்டமாக இருக்கிற ஷேப்பில் கிடைக்கும். அதே போல் இந்த செவுரு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கனாக்கா நம்ம அந்த பாசை பிடிச்சதெல்லாம் வந்து இரும்பு ப்ரஷ்ஷில் போட்டு சுரண்டுறோம். அந்த சுரண்டிட்ட பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தரைக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும், பாசை பிடிச்சதை சுரண்டிட்டு தண்ணி விட்டு கியூரி அலசிட்டோம் பார்த்தீங்களா, அலசி பெருக்கி வாரி வெளியே ஊற்றிட்டோம். அதே போல் தான் இந்த செவுருக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுரண்டிட்டு இதில் வந்து நம்ம ஓஸ் பைப்பில் தண்ணி அப்படியே பிடிச்சோம் அப்படின்னாக்கா மொத்த அழுக்கும் வந்து கீழே வந்துடும். கீழே வந்துட்டாக்கா நம்ம வந்து அந்த தொடப்பத்திலே பெருக்கி விட்டுட்டோம்னாக்கா மொத்த அழுக்கும் வந்து வெளியே அந்த பைப்பு வழியாக போயிட்டு வெளியே போயிட்டு விழுந்துடும். இதுதான் வந்து ப்ராசஸ்ஸு. இந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து பெயிண்ட் வந்து நல்லா அந்த செவுத்துல வந்து நல்லா பிடிக்கும். நம்ம அடிக்கிற பெயிண்ட்டு செவுருக்கு பார்த்தீங்கன்னாக்கா 2 கோட் அடிப்போம் நம்ம. தரைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 3 கோட்டிங் அடிப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவுருக்கு அடிக்கிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு ஒயிட் கலரில் அடிக்கணும். அப்போந்தான் தான் அது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த செவுரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முன்னாடி இருந்ததை விட இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா இரும்பு ப்ரெஷ்ஷில் போட்டு நல்லா க்ளீனாக சுரண்டி எடுத்துட்டோம். சுரண்டி எடுத்தது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து தண்ணி விட்டு அந்த அழுக்குங்கள்லாம் அலசி எடுத்துட்டோம். அலசி எடுத்துகிட்ட பிறகு பார்த்தீங்கன்னாக்கா செவுரெல்லாம் வந்து நல்லா க்ளீனாக இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை வந்து 20 வருஷத்துக்கு முன்னாடி அடித்த சுண்ணாம்புனுடைய கலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் கலரு அப்படின்றத இது மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சொல்கிற மாதிரி இந்த செவுரை க்ளீன் பண்ணிவிட்டு பெயிண்ட் அடித்தோம் அப்படின்னாக்கா அந்த செவுத்துல வந்து பெயிண்ட் வந்து நல்லா ஒட்டிக்கும். இதுதான் வந்து நான் சொல்ல வர்றது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிமெண்ட்டு பால். இந்த சிமெண்ட்டு பாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரைச்சி ஊற்றும் போதே நல்லா கெமிக்கல் வந்து கரைச்சி ஊற்றணும். அதே மாதிரி சிமெண்ட்டு வந்து கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. கட்டி கட்டியாக இல்லாத சிமெண்ட்டு வாங்கி நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அப்படின்னா மட்டும்தான் அந்த சிமெண்ட்டு பால் நிலச்சி நிற்கும். 20 லிட்ரு பக்கெட்டில் தண்ணி வந்து முக்கால்வாசி ஊற்றிக்கணும். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இதுக்கு தேவையான சிமெண்ட்டு அதை வந்து திட்டமான பதத்தில் போட்டுக்கணும். இதில் டாக்டர் ஃபிக்ஸிட்டு 301 ஆயிலை வந்து நம்ம ஒரு அரை லிட்டர் ஊற்றணும். இந்த அரை லிட்டரு ஊற்றிட்டு இது ஃபுல்லாக நல்லா கலக்கிட்டு இந்த பதத்தில் இப்போ நான் ஊற்றி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த பதத்தில் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக தெளிச்சிட்டு வரணும். தெளிச்சிட்டு கூடவே வந்து ஒரு தொடப்பத்தை வந்து எடுத்துட்டு, அதாவது வந்து தென்னந்தொடப்பம், அந்த தென்னந்தொடப்பத்தில் அப்படியே வச்சிட்டே வந்தோம் அப்படின்னாக்கா கரெக்டாக எந்த இடத்துல தண்ணி தேங்குதோ அந்த இடத்துல கொஞ்சம் மேடாக விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து அப்படியே செட் ஆகிடும். நம்ம வேறு எதுவுமே பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்து நம்ம கால் வச்சு அப்படி நடக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
நம்ம வந்து அதை கொஞ்சம் காத்தாரணும், கொஞ்சம் காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அது பாட்டுன்னு வந்து காஞ்சிடும். நம்ம எந்த விதமான டிஸ்டர்பும் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பெயிண்ட்டு, இந்த பெயிண்ட்டு தான், இந்த கம்பெனி பெயிண்ட்டு தான் நம்ம யூஸ் பண்ணது. இது வந்து ஏஷியன் பெயிண்ட்டு. ஏஷியன் பெயிண்ட்டு பொறுத்த வரைக்கும் எல்லாமே நல்ல குவாலிட்டியான பெயிண்ட்டு தான். அதே மாதிரி ஃபுல்லாக அந்த பில்டிங் ஃபுல்லாக நம்ம எங்கெல்லாம் டச்சப் பண்ணணுமோ டச்சப் எல்லாம் மொத்தத்தையும் பண்ணிவிட்டு க்ரௌட்டு, இந்த க்ரௌட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட் க்ரௌட்டு தான். இந்த ஒயிட் க்ரௌட் வந்து இந்த டைல்ஸ் எல்லாம் அந்த ஓடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எங்கெல்லாம் வந்து லைட்டாக தூக்கிட்டு இருக்கோ அந்த இடத்துலலாம் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுறோம். இதில் வந்து கிராக் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக அதை வந்து மூளை முடுக்கு எல்லா இடத்துலையும் நமக்கு வந்து ஒரு இன்ச் பை இன்ச்சாக கரெக்டாக எல்லா இடத்துலையும் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் இதில் வந்து சின்டெக்ஸ் டேங்க் இருந்தது. இந்த சின்டெக்ஸ் டேங்காண்ட வந்து ஒரு வேர் ஒன்று முளைச்சிருந்தது, அதாவது வந்து அரச மர வேர். அதை வந்து பார்த்திங்கனாக்கா வெட்டி எடுத்துகிட்டு அந்த இடத்துல ஆசிட்டு ஊற்றி நம்ம வந்து அந்த வேரை வந்து சாகடிக்கிற மாதிரி ப்ராசஸ் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து ஹெட்ரூம் இது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கோட்டு டெரகோட்டா அடிக்கிறோம். ஃபஸ்ட்டு கோட்டு டெரகோட்டா அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சைடு இருக்கிற வாலெல்லாம் வந்து ரெண்டு கோட்டு ஏற்கனவே வந்து ரெண்டு கோட்டு அடித்தாச்சு. அடிச்சிட்ட பிறகு அதை வந்து ஒயிட்டு ரெண்டு கோட்டு அடித்தாச்சு. அதுக்கப்புறம் டெரகோட்டா பெயிண்ட் அடிக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு கோட்டு மட்டும்தான் நான் அடிச்சிருக்கேன். இந்த ஃபஸ்ட்டு கோட்டே பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு கோட்டு. இன்னும் இது வந்து ரெண்டாவது கோட்டு இருக்குது, இன்னும் மூணாவது கோட்டு இருக்குது.
இதுக்கு முன்னாடி நம்ம ஊற்றின அந்த சிமெண்ட்டு பால் வந்து நல்லா வெயிலில் காஞ்ச பிறகு தான் நம்ம வந்து பெயிண்ட் அடிக்கணும். அப்படி பெயிண்ட் அடித்தா மட்டும்தான் நமக்கு வந்து இந்த பெயிண்ட் வந்து சீக்கிரமாக ஈரம் காயும். இல்லைன்னா காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதை தான் சொல்கிறேன்.
நீங்கள் கூட கேட்கலாம் என்ன, அதாவது வந்து ஏங்க சிமெண்ட்டு பாலை கரைச்சி ஊற்றுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அதை வந்து இந்த வீட்டுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நான் செய்வேன். ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு மாதிரி, எல்லா வீடுமே ஒரே மாதிரி கிடையாது. ஒரு ஒரு வீடும் ஒரு ஒரு மாதிரி. சிமெண்ட்டு தரேன்னா ஒரு மாதிரி, இந்த மாதிரி ஓடுன்னா ஒரு மாதிரி, அதே மாதிரி சொரு ஓடுன்னு சொல்லுவாங்க, அது வந்து ஒரு ரொம்ப ரஃப்பாக இருக்கும். அந்த ஓடுன்னா அது ஒரு மாதிரி. அந்த மாதிரி ஏகப்பட்ட இதில் வந்து ஒரு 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 மெத்தடு இருக்குது. அதை வந்து அந்த பில்டிங்க்கு நம்ம நேரடியாக போகும்போது தான் அதுக்கு என்ன பண்ணலாம், இதுக்கு என்ன பெயிண்ட் அடிக்கலாம் அப்படின்றத நம்ம வந்து அப்போ தான் வந்து அதை ரியலைஸ் பண்ண முடியும். இல்லைனாக்கா இது வந்து பொத்தாம் பொதுவாக நம்ம எதுவும் செய்ய முடியாது. இப்போ இந்த பெயிண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க, இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாவது கோட்டை அடித்தாச்சு. ரெண்டாவது கோட்டை அடித்த பிறகு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ரெண்டாவது கோட்டை ஃபினிஷிங் இது. அப்படியே இது இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னாக்கா இதுதான் வந்து ஃபஸ்ட்டு கோட்டு. இதில் நாங்கள் எப்படி அடித்தோம் அப்படின்னாக்கா, அதாவது ஃபஸ்ட்டு ரைட் சைடில் இருக்கிற அந்த பக்கமாக வந்து ஒரு ஃபஸ்ட்டு கோட்டு அடிச்சிட்டோம். அங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதில் வந்து இதுக்கும் ஃபஸ்ட்டு கோட்டு அடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே அந்த பக்கம் போயிட்டு ரெண்டாவது கோட்டு அடிக்கிறோம். அந்த ரெண்டாவது கோட்டை அடிச்சுட்டு இந்த பக்கம் வரும்போது இது வந்து லைட்டாக காஞ்சிட்டு இருக்குது. மறுபடியும் இதில் வந்து ரெண்டாவது கோட்டு பண்ணுறதுக்கு தயார் நிலையில் இருக்குது. ஒரு கோட்டிங்க்கும் இன்னொரு கோட்டிங்க்கும் இடைவெளி பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட 1 hour அப்படின்னு சொல்லலாம். ஏன் அந்த 1 ஹவருன்னாக்கா நான் வந்து இதில் வந்து வாட்டர் ப்ரூஃப் ஆயில் கலந்து நான் வந்து இதில் வந்து பண்ணுறது. நிறைய பேர் சொல்லுவாங்க வாட்டர் ப்ரூஃப் ஆயில் வந்து இதில் கலக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க சொல்லினே தான் இருப்பாங்க. நமக்கு வந்து இதில் வாட்டர் லீக்கேஜ் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்துருக்கிறது. அப்படி இருக்கும்போது நம்ம வாட்டர் ப்ரூஃப் ஆயில் கலக்காமல் வேறு என்னத்தை கலக்கிறது? இது வந்து என்னுடைய விருப்பமாக, அதாவது வந்து நானே சுயமாக சிந்திச்சதுனால நான் பண்ணுற ஒரு ப்ராசஸ்ஸு. இதை வந்து ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்குங்க, ஏற்றுக்காட்டி கமெண்ட்ஸில் வந்து குறை சொல்கிறவங்க லாஸ்ட் வரைக்கும் குறை சொல்லின்னு தான் இருப்பாங்க. அதை பற்றி நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. நமக்கு வந்து நம்மளை நம்புகிற வீட்டுக்காருக்கு வந்து லீக்கேஜ் அரெஸ்ட் பண்ணி கொடுக்குறோமா இல்லையா, இதை தான் நான் வந்து இப்போ மெயினாக பார்ப்பேன். அதே போல் இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஃபஸ்ட்டு கோட்டு அடித்தோம் அப்படின்னாக்கா அதில் வந்து லைட்டாக ஒரு ரஃப்பு தன்மையோடு இருக்கும். அப்புறம் ரெண்டாவது கோட்டு அடித்தோம்னாக்கா ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா நைஸாக இருக்கும். மூணாவது கோட்டு அடித்தோம் அப்படின்னாக்கா பக்காவாக சுத்தமாக நல்லா நைஸாக இருக்கும், ரொம்பவே நைஸாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதே மாதிரி மூணாவது கோட்டு லாஸ்ட்டு ஃபைனல் அடிக்கும்போது நமக்கு வந்து இதில் வந்து அப்படியே கண்ணாடி மாதிரி ஒரு ஜொலிக்கும். அதாவது வந்து இந்த சூரிய வெப்பம் வந்து இருக்கும்போது அதுக்கு அந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து அந்த ஷேடு வந்து அப்படியே ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு ஜொலிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஷேடு அந்த மாதிரி இருக்கும். அந்த அந்த தன்மை வந்து மூணாவது கோட்டிங்கில் தான் நம்ம வந்து உணர முடியும். இது ஃபஸ்ட்டு கோட்டு ரெண்டாவது கோட்டில் உணர முடியாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக அப்படியே அந்த பளபளப்பு தன்மையோடு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து மூணாவது கோட்டில் தான் வரும், ரெண்டாவது கோட்டிலலாம் வராது. இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து நல்லா பில்டிங் வந்து நம்மளுக்கு நல்லா சேஃப்டியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதனுடைய ஃபினிஷிங் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள், அழகாக. அதில் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னாவே இதில் வந்து நம்ம கால் வச்சு ஏதாவது ஒரு அழுக்கு பண்ணுறதுக்கு கூட நமக்கு வந்து அந்தளவுக்கு மனம் வராது. அதே மாதிரி நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த விஷயத்த நம்ம பண்ணுறதும் பெருசு இல்லை. இந்த வீட்டுக்காரு இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பணத்தை செலவு பண்ணி செய்கிறதும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இதை வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அதை தான் நான் லாஸ்ட்டாக சொல்லிட்டு வந்தேன். மெயின்டெனன்ஸ் பண்ணாக்கா இது வந்து இதே மாதிரி கடைசி வரைக்கும் இருக்கும். அதாவது வந்து இதனுடைய ஆயுள் காலம் வந்து நான் கொடுத்துட்டு வந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சும்மா அதை வந்து ஒரு 4 வருஷம் அப்படின்றத மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன். இது மெயின்டெனன்ஸ் பண்ணாக்கா இன்னும் ஒரு 8 வருஷத்துக்கு கூட தாங்கலாம். அந்த அளவுக்கு வந்து இது வந்து நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும் இவங்களுக்கு.
இதில் இருக்கிற அனைத்து வேலையும் செஞ்சு தர லேபர் ப்ளஸ் மெட்டீரியல் இது எவ்வளோ செலவாச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, பெயிண்ட்டு பொறுத்த வரைக்கும் 60 லிட்டரு செலவாச்சு. கிரவுட்டு 11 கிலோ, சிமெண்ட்டு மூட்டை 3 சிமெண்ட்டு மூட்டை தேவைப்பட்டுச்சு. அதே மாதிரி இரும்பு ப்ரெஷ்ஷு 2, பட்டி தகடு 2,
வாட்டர் ப்ரூஃப் ஆயிலு 5 litre, labour charge 12,000 கேட்டோம். ஆனால் அவங்க வந்து 12,500 ரூவா கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு நன்றி. பிரியாணி 2 பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்தாரு, அதுக்கும் மிக்க நன்றி. எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த வீட்டுக்காரர் அனைவருக்கும் நன்றி.
நண்பர்களே, மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.